சேலம் கோட்டத்தில் கோயம்புத்தூர் மற்றும் கரூர் பகுதிகளில் நடைபெறும் பராமரிப்பு பணிகள் காரணமாக கோயம்புத்தூரிலிருந்து பாலக்காடு, எர்ணாகுளம், பெங்களூரு, செங்கோட்டை போன்ற பல்வேறு பகுதிகளுக்கு செல்லக்கூடிய ரயில் சேவைகளில் மாற்றங்களை செஞ்சிருக்கிறாங்க. ஏராளமான ரயில்கள் மாற்று வழியில் இயக்கப்பட இருக்கின்றது. மேலும் சில ரயில்கள் பகுதியாக நிறுத்தப்பட உள்ளது. எந்தெந்த ரயில்கள் அது? வாங்க இந்த ஒரு வீடியோ டீடைல்டா பார்க்கலாம். சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐகான் போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பல்வேறு பகுதிகளில் நடைபெற்று வரும் பராமரிப்பு பணிகள் காரணமாக இந்த ரயில் சேவைகளை மாற்றங்களை செய்வதாக அறிவித்திருக்கிறாங்க. ஏப்ரல் மற்றும் மே மாத துவக்கத்தில் இந்த மாற்றங்கள் நடைபெற உள்ளது. முதல் ரயிலாக train number 16843 Tiruchirappalli Palakkad town unreserved express. இந்த ரயில் சேவையில குறிப்பிடப்பட்ட நாட்களில் குறிப்பிடப்பட்ட பகுதியுடன் பகுதியாக நிறுத்தப்பட உள்ளது. அதன்படி ஏப்ரல் 4, 6, 12, 14, 18 ஆகிய 5 நாட்களும் திருச்சியிலிருந்து புறப்படக்கூடிய ரயில் சூலூர் ரோடு வரை மட்டுமே இயக்கப்படும். சூலூர் ரோடு பாலக்காடு இடையே ரத்து. அதே போலவே ஏப்ரல் 25ஆம் தேதி திருச்சிராப்பள்ளியில் புறப்படக்கூடிய ரயில் திருப்பூர் வரை மட்டுமே இயக்கப்படும். திருப்பூர் பாலக்காடு இடையே ரத்து. மேலும் மே மாதத்தில் 2 நாட்கள் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. மே 2 மற்றும் 6 ஆகிய 2 நாட்களும் திருச்சியிலிருந்து புறப்படக்கூடிய ரயில் கரூர் வரை மட்டுமே இயக்கப்படும். கரூர் பாலக்காடு இடையே ரத்து. மறுமார்க்கத்தில் train number 16844 Palakkad town Tiruchirappalli unreserved express பாலக்காட்டிலிருந்து April 15, 18, 22, 24, 26, 29 ஆகிய நாட்களில் புறப்படக்கூடிய ரயில் கரூர் வரை மட்டுமே இயக்கப்படும். அதே போல மே 2ஆம் தேதி பாலக்காட்டில் புறப்படக்கூடிய ரயில் குளித்தலை வரை மட்டுமே இயக்கப்படும். மே 6, 8 தேதிகளில் புறப்படக்கூடிய ரயில் முத்தரசநல்லூர் வரை மட்டுமே இயக்கப்படும். இரண்டாவதாக train number 16811 Mayiladuthurai Salem express மயிலாடுதுறையிலிருந்து April 15, 18, 22, 24, 26 மற்றும் 29 ஆகிய தேதிகளில் புறப்படக்கூடிய ரயில் வீரராகியம் வரை மட்டுமே இயக்கப்படும். வீரராகியம் சேலம் இடையே ரத்து. மறுமார்க்கத்தில் train number 16812 Salem Mayiladuthurai express சேலத்திலிருந்து அதே நாட்களான ஏப்ரல் 15, 18, 22, 24, 26, 29 ஆகிய தேதிகளில் புறப்பட வேண்டிய ரயில் சேலத்தில் புறப்படாமல் கரூரில் புறப்பட்டு மயிலாடுதுறைக்கு செல்லும் என அறிவித்திருக்கிறாங்க. மூன்றாவதாக train number 16846 மற்றும் 16845 செங்கோட்டை ஈரோடு மற்றும் ஈரோடு செங்கோட்டை அன்ரிசர்வ்டு எக்ஸ்பிரஸ் செங்கோட்டையிலிருந்தும் சரி ஈரோட்டிலிருந்தும் சரி ஏப்ரல் 3, 5, 8, 11 ஆகிய 4 நாட்களும் புறப்படக்கூடிய ரயில்கள் செங்கோட்டையில் புறப்பட்டு ஈரோட்டுக்கு செல்லாமல் கரூருடன் நிறுத்தப்படும். அதே போலவே ஈரோட்டில் புறப்படாமல் இந்த குறிப்பிடப்பட்ட நாட்களில் கரூரில் புறப்பட்டு செங்கோட்டைக்கு செல்லும். நான்காவதாக train number 16722 Madurai Coimbatore unreserved express மதுரையிலிருந்து ஏப்ரல் 11, 12, 13, 14, 15, 17, 18, 19, 20, 21 ஆகிய நாட்களில் புறப்படக்கூடிய ரயில் போத்தனூர் வரை மட்டுமே இயக்கப்படும். போத்தனூர் கோயம்புத்தூர் இடையே ரத்து செய்யப்படும். மறுமார்க்கத்தில் வரக்கூடிய ரயில் வழக்கம் போல கோயம்புத்தூர் புறப்பட்டு மதுரைக்கு செல்லும். மீண்டும் இதே பெட்டிகள் கோயம்புத்தூரில் புறப்பட்டு கண்ணூருக்கு சென்று வருகிறது. அந்த ரயில் கோயம்புத்தூரில் புறப்படாமல் போத்தனூரில் தான் புறப்பட உள்ளது. Train number 16608 Coimbatore Kannur unreserved express கோயம்புத்தூரிலிருந்து April 12 முதல் 15, 17 முதல் 20 ஆகிய தேதிகளில் புறப்படக்கூடிய ரயில் கோயம்புத்தூரில் புறப்படாமல் போத்தனூரில் புறப்பட்டு கண்ணூருக்கு செல்லும் என அறிவித்திருக்கிறாங்க.
இதே போலதான் train number 12678 Ernakulam KSR Bengaluru intercity express எர்ணாகுளத்திலிருந்து April 11, 12, 13, 14, 15 மற்றும் ஏப்ரல் 17, 18, 19, 20, 21 ஆகிய தேதிகளில் புறப்படக்கூடிய ரயில்கள் போத்தனூர் இருகூர் இடையே மாற்றுப்பாதையில் இயக்கப்படுகின்றது. கோயம்புத்தூரில் வராமல் போத்தனூரில் நின்று பெங்களூருக்கு செல்லும் என அறிவித்திருக்கிறாங்க. போத்தனூரில் மதியம் 12:47 மணிக்கு நின்று 12:50 மணிக்கு புறப்பட்டு பெங்களூரு நோக்கி இந்த குறிப்பிட்ட நாட்களில் செல்லும் என அறிவித்திருக்கிறாங்க. இதே போலதான் train number 22620 Tirunelveli Bilaspur express திருநெல்வேலியிலிருந்து ஏப்ரல் 13 மற்றும் 20 ஆகிய 2 நாட்களும் புறப்படக்கூடிய ரயில் கோயம்புத்தூருக்கு செல்லாமல் போத்தனூரில் நின்று இருகூர் வழியாக செல்லும் என அறிவித்திருக்கிறாங்க. போத்தனூரில் மதியம் 1:10 மணிக்கு நின்று 1:15 மணிக்கு புறப்பட்டு பிலாஸ்பூர் நோக்கி செல்லும் என அறிவித்திருக்கிறாங்க. இது மட்டுமல்லாமல் train number 18190 Ernakulam Tatanagar express இந்த ரயில் தற்போது வழக்கமாக போத்தனூரிலிருந்து இருகூர் வழியாக தான் இயங்கி வருகின்றது. இந்த ரயில் கோயம்புத்தூருக்கு செல்லாது. ஆனால் நாம் குறிப்பிடப்பட போகும் தேதிகளில் இந்த ரயில் போத்தனூரிலிருந்து கோயம்புத்தூர் வழியாக இருகூருக்கு சென்று டாடா நகர் செல்ல உள்ளது. ஏப்ரல் 2, 8, 10, 20, 22 ஆகிய தேதிகளில் புறப்படக்கூடிய ரயில்கள் போத்தனூரிலிருந்து கோயம்புத்தூர் இருகூர் வழியாக டாடா நகருக்கு செல்லும். கூடுதல் நிறுத்தம் எதுவும் கிடையாது. போத்தனூர் வழக்கம் போல் நின்று செல்லும். இவ்வாறு தான் சேலம் ரயில்வே கோட்டத்தில் நடைபெறும் பராமரிப்பு பணிகள் காரணமாக கோயம்புத்தூர், சேலம், செங்கோட்டை போன்ற பல்வேறு பகுதிகளுக்கு செல்லக்கூடிய ரயில் சேவைகளை மாற்றங்களை செஞ்சிருக்கிறாங்க. இந்த மாற்றங்கள் அனைத்தையும் தெரிந்து கொண்டு உங்கள் பயணங்களை திட்டமிட்டுக் கொள்ளுங்கள். இந்த ஒரு வீடியோவில் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கான போட்டுருங்க. அப்பதான் நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.